வாழ்க வளமுடன். நண்பர்களே, நாம இன்று ஒரு ஏற்கனவே நாம சிந்தித்ததுதான், இருந்தாலும் ஒரு புதிய கோணத்துல அதை அணுக போறோம். அன்பர்களே, உபனிஷத்துல நம்மளுடைய அறிவை ரெண்டு விதமா சொல்றாங்க. வித்யாதரம், அவித்யாதரம் சொல்றாங்க. அது என்ன அவித்யம் அப்படின்னா, கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லா அறிவும், ஒருத்தரால் மற்றவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அறிவு இருக்கு இல்லையா, அறிவு நிலைகள் இருக்கு இல்லையா, அதை ஆங்கிலத்தை நாலேஜ்ன்னு சொல்லுவோம், கற்றறிவு. இது அத்தனையுங்க இரண்டாம் தர அறிவாக கருதப்படுகிறது. இதுல நமது உபனிஷங்கள்ல. அப்போ முதல் தர அறிவு என்ன? நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒண்ணு, ஒருத்தரால இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு அறிவு நிலை இருக்கு, அறிவு தரம் இருக்கு. அததான் முதல் நிலை அறிவாகவும் உயர்ந்த அறிவு நிலையாகவும் போற்றப்படுகிறது. நமக்குள்ள ஒரு கேள்வி எழலாம், அதுவே நமக்கு கற்றுக் கொடுக்க முடியாது, அது எப்படி அறிவாகும்? முடியாத ஒண்ணு எப்படி உபனிஷத்துல உயர்ந்த அறிவாக சொல்லப்படுகிறது? ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நாம இதுவரைக்கும் கற்று உணர்ந்த விஷயங்கள், அனுபவப்பட்ட விஷயங்கள், புரிந்த விஷயங்கள் சமுதாயத்திலும் ஆசிரியர் மூலமாகவும் இப்படி நிறைய கற்றுக்கொண்ட விஷயங்கள் தான் நம்மகிட்ட இருக்கு. கற்றுக் கொடுக்காத விஷயம்னு ஒண்ணு இருக்குது, அதுதான் உயர்ந்த அறிவாக கருதப்படுவதாக உபநிஷத்துல சொல்றது. இதை முதல்ல நான் படிக்கும்போது நானும் யோசிச்சேன், என்னடா இது இப்படி குழப்புறாங்க அப்படின்னு. அதுக்குள்ள நாம் இப்போ பயணிக்க இருக்கிறோம். இத நாம புரிந்து கொள்வதற்காக ஒரு சின்ன கதையை உங்களுக்கு சொல்றேன். அப்ப இப்போ நாம தெரிந்து கொண்ட கற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாம் எப்படி எப்படி அப்படின்னா, ஒரு கம்ப்யூட்டர்ல நாம ஸ்டோரேஜில் எப்படி இன்ஃபர்மேஷன் போடுறோம், அது என்ன பண்ணுது, நம்ம கம்ப்யூட்டர்ல என்ன ஸ்டோரேஜ் கொடுக்குறோமோ அதை அப்படியே வாங்கி உள்ள வச்சுக்குது. என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்களோ அதை அப்படியே வாங்கி வச்சுக்குது. வேணுங்கிறப்ப அதை தட்டுனோம்னா அது நமக்கு மீண்டும் எடுத்து கொடுக்குது. இப்படி எவ்வளவு வேணாலும் போடலாம். அப்படி ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி பல ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர் ஆற்றலுடையது நம்மளுடைய மனமும் மூளை செல்களும். விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை லைப்ரரியில இருக்கிற புக்ஸையும் படிச்சு இந்த மூளையில பதிவு வச்சுக்கலாங்குது. ஆச்சரியப்படக்கூடிய உண்மை. உலகத்துல இருக்கிற அத்தனை லைப்ரரிகளுக்குள்ள அவ்வளவு புக்ஸும் உங்க ஸ்டோரேஜ்ல நீங்க வச்சுக்கலாமா? அவ்வளவு ஆற்றலுடையது நம்மளுடைய மூளை செல்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் மனதிற்கு இருக்கும். நிறைய விஷயங்களை புதுசா எடுத்துக்கிறதுங்கிறது அதுக்கு ஒரு தீனி போடுற மாதிரி ஜாலியா அது மனம் என்ன பண்ணும், எல்லாத்தையும் எடுத்து சந்தோஷமா எடுத்து, நல்லதா கெட்டதா அதெல்லாம் பத்தி இல்லை, எது வருதோ அதை எடுத்துட்டு அதை அசை போட்டுக்கிட்டு நம்மளை தகுந்த வழியில விடாம அது நம்மளை எப்பயுமே தன் வசத்துல வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படின்னா இது எதை உணர்த்துது அப்படின்னா, நாம ஐயா அடிக்கடி சொல்லுவார், ஒரு ரோபோட் மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை கற்று வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப அது மனம் என்ன பண்ண எடுத்து கொடுத்து அதன்படி நம்ம நகர்த்திட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்படிதான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல். அதுக்கு நிறைய வியாக்கியானங்கள், எவ்வளவோ தகவல்கள், நல்லது கெட்டது அதெல்லாம் அப்புறம் ஒரு பக்கம், இதெல்லாம் தகவல்கள்ல வச்சுட்டு இருக்கோம்.
நாம் அந்த தகவலின் அடிப்படையில் செயல்படுறோம் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் என்ன செய்யுதோ, ஒரு ரோபோட் என்ன செய்யுதோ அதே தான் நாம செய்துட்டு இருக்கோம். இயந்திர மனிதர்களாக வாழ்றோம். இதுதான் இன்றைய நடைமுறை வேதாந்தம். அவங்க PhD படிக்கட்டும், டாக்டரேட் படிக்கட்டும், ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வரட்டும், எதெல்லாம் கற்றுக்கிறீங்களோ, எதெல்லாம் ஒருத்தரால கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அது அத்தனையுமே உங்களுக்கு இரண்டாம் தர அறிவாகத்தான் பயன்படும். அதாவது மற்றவருடைய இதுல நம்ம கடை வாங்கின மாதிரி, நமது எதுவுமே அதுல இல்லை. அதை வச்சு நாம நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய சிஸ்டம் ஃபார்ம் ஆயிருக்கு. இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க, கொஞ்சம் யோசிங்க இந்த விஷயத்தை. அப்போ இப்படிப்பட்ட அறிவை என்ன சொல்லுது? அது அவத்தியம்னு சொல்லுது. அப்போ இது இரண்டாம் தடவை அறிவாக கருதப்படுகிறது. எது? நம்மளுடைய வேத உபனிஷத்துல இப்படித்தான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுது. இதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு நாம அதை எப்படி கையாளணுங்கிற அடுத்த நிலையை பற்றி சிந்திப்போம். அந்த காலத்துல தூபகேதுன்னு ஒருத்தர் இருந்தார், இளமை பருவமுடைய மாணவர். அவருடைய தந்தை அவனுக்கு நல்ல கல்வியை கற்றுக் கொடுக்கணும், கல்வியை போதிக்கணும்னு நினைச்சாரு. அதனால ஒரு பெரிய ஞானிகிட்ட அவரை அனுப்பிச்சு வைக்கிறார். அவர் போறாரு, போய் தன் தந்தை சொன்னதை சொல்றாரு. அவரும் சேர்த்துக்கிறாங்க ஞானி. இவரும் கொஞ்ச காலம் அவர் கூட இருந்து உயர்ந்த வித்தைகள் எல்லாம் எதையெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியுமோ அத்தனை வித்தைகளையும் முறையா சிறப்பா கத்துக்கிறார். எல்லாத்தையும் நல்லா கத்துட்டு இன்னைக்கு நாமெல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி டிஸ்டிங்ஷன் எல்லாத்துலேயுமே உயர்ந்த மார்க் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வாங்கிட்டார். வாங்கிட்டு என்ன பண்றாரு, உடனே இந்த ஞானி சொல்றாரு, தம்பி உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அத்தனை வித்தைகளும் கற்றுக் கொடுத்துட்டேன், நீ போகலாம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்புறார். அவன் வந்து பெருமையோட தன் தந்தையை பார்க்க ஊருக்கு போறான். இருக்குமா இல்லையா? எதற்காக அனுப்பிச்சு வச்சாரோ அதையெல்லாம் அவன் கற்றுக்கொண்டான் ஒரு முறையான ஞானியின் மூலம்.
கற்றுக்கொண்டு அவன் தன்னுடைய ஊருக்கு பெருமையா போறான். எல்லாத்துலேயும் உயர்ந்த கல்வியை பெற்றதுனால அந்த ஊர்ல அனைவரும் அவனை போற்றி புகழ்றாங்க. ஓ, நல்லா படிச்சு கெட்டிக்காரத்தனமா வந்துட்டான் அந்த பையன், பரவாயில்ல அவருடைய பையன் கெட்டிக்காரன், எல்லாம் பாராட்டுறாங்க. அந்த பெருமையோடு அவன் வரான் அந்த ஊருக்கு. அவங்க அப்பா பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு யோசிக்கிறார். அவர் மனதுல ஏதோ நிழலாடுது, அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இல்லைங்கிறது அவருக்கு புரிஞ்சிருச்சு. அவன் வரான், வந்து தன் தந்தை நம்மளை அன்போடு வரவேற்பார், கட்டி அரவணைத்துக் கொள்வார். ஏன்னா அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா அகாடமிக்கா அவன் பெரிய லெவல்ல பண்ணியிருக்கிறான். இப்போ நம்ம குழந்தைகள்லாம் போய் படிச்சுட்டு வெளிநாடுகள்லாம் படிச்சுட்டு நல்ல மார்க் வாங்கி நல்ல பணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்படுறோம். அது போல சந்தோஷப்படுவார் தன் தந்தைன்னு மகிழ்ச்சியோட வந்து அப்பாவை பார்க்குறான். அவரு அவனை வருத்தத்தோடு பார்க்குறார். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது இப்படி அப்பா யோசிச்சுட்டு பார்க்குறாரே, நம்ம எவ்வளவு பெரிய விஷயங்களை சாதிச்சுட்டு வந்திருக்கோம், அந்த மகிழ்ச்சி அவர்கிட்ட கொஞ்சம் கூட இல்லையே, என்ன காரணமா இருக்கும்ட்டு தயக்கத்தோட அவர் பக்கத்துல போறான். அவர் சொல்றாரு, தம்பி நீ எனக்காக இன்னொரு வேலை செய்யணும் அப்படிங்கிறாரு. உடனே அவன், என்னப்பா சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் கட்டாயம் உங்களுக்காக செய்யறேன், உங்கள் மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம்னு நான் கற்றுருக்கிறேன், அதனால நிச்சயம் நான் உங்களுக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கேன், என் அறிவும் ஆற்றலை பயன்படுத்தி. அவர் சொல்றாரு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ இன்னும் கொஞ்ச காலம் உங்க குரு கிட்ட போய் எனக்கு கற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றை கற்றுக் கொடுங்கன்னு போய் கேளு, அதை நீ பெற்றுட்டு வந்தனா தான் எனக்கு மகிழ்ச்சின்னு சொல்லி அனுப்புறாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அப்பா இப்படி வளர்றாரு, இல்ல வளர்ற மாதிரி தானே இருக்கு. ஒருத்தர் கற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றை எப்படி அவரு ஞானி நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும், கரெக்டு தானே அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறான். ரொம்ப நேரம் யோசிக்கிறான், அப்பா ஏன் இப்படி சொல்றாரு, அவருக்கு ஏதோ குழம்பிடுச்சா என்ன காரணம்னு தெரியல. இருந்தாலும் சரி அப்பா சொல்றாரு, போய் பார்த்து இதை கேட்டு நீ கற்றுக்கொண்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. மீண்டும் அதை தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற உணர்வோடு அவன் திரும்பி கொஞ்சம் வருத்தத்தோட போறான். அந்த ஞானிகிட்ட போய் அவர்கிட்ட நிக்கிறான். அவர் அவனை பார்க்கிறார். என்ன சாமி, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் சொல்றான், என் தந்தை ஒரு துரதிர்ஷ்டவதமான ஒன்றை உங்களிடம் கேட்டு பெற சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறான். என்னது சொல்லு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது நீங்க எனக்கு கற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றை கற்றுத்தர வேண்டும் என்று உங்களிடம் கேட்டு அதை பெற்று வர சொல்லியிருக்கிறார் அப்படின்னா. அவர் ஒரு சிறு நேரம் கண்ணை மூடிட்டு அப்புறம், நான் கற்றுக் கொடுக்க வேண்டியதை முழுசா உனக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். உன் தந்தை சொன்னது போல என்னால் கற்றுக் கொடுக்க முடியாத ஒன்று இருக்கிறது, அதை பெறுவதற்கான பக்குவம் உனக்கு வந்துருச்சு, நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வித்தைக்கான சூழலை சொல்றார். அவர் என்ன சொல்லியிருப்பார், எப்படி அதை அவருக்கு அந்த மாணவனுக்கு அதை சொல்லியிருப்பார் என்பதை பற்றி எல்லாம் நாம் அடுத்த வாரத்துல அறிவுக்கு எடுத்துக்குவோம். அதை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு மீண்டும் அதை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி இந்த காலம் கருதி நான் அதை நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரத்துல மீண்டும் அதை பற்றி ஆழ்ந்து தெரிய இருக்கிறோம். அவர் செய்த வழிமுறையையும் நம்ம ஆழ்ந்து புரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ உங்க முன்னாடி இந்த கேள்வியை வைக்கிறேன். ஒருத்தர் கற்றுக் கொடுக்க முடியாத ஒன்றை எப்படி கற்றுக் கொடுக்க முடியும் என்பதை பற்றி உங்க சிந்தனை ஓடட்டும். அதுல ஏதாவது வழி இருந்தா நோட் பண்ணி வைங்க. அடுத்த வாரத்துல நாம சந்திக்கும் போது அதுல உங்களுடைய பதிலோடு சேர்ந்து நாம் அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். ரொம்ப அவசியமான ஒன்று, அதை புரிந்து கொள்வோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.